உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து எங்களுடைய Sankiliyan யூடியூப் சேனலில் வந்து ஒரு மிக முக்கியமான இரண்டு விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர் பகுதியில் நடைபெற்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு வந்து கலந்துரையாட போகிறோம். எப்படியான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் வந்து அம்பாறை பிரதேசம் தெரியும், அம்பாறை மாவட்டத்தில் வந்து நடைபெற்ற ஒரு மிக ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நாங்கள் கலந்துரையாட போகிறோம். இது வந்து உலகத்தில் வந்து இப்படி நடக்கிறதெல்லாம் ஒரு அரிதான விஷயமாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து பாலியல் துஷ்பிரயோகங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்போம், சிறுவர் பால் பாலியல் துஷ்பிரயோகம் இதுகள் வந்து நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இதில் வந்து குறிப்பாக வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிற விஷயம், அம்பாறை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தந்தையால் வந்து அவருடைய மகளுக்கு இழைக்கப்பட்ட ஒரு வன்கொடுமை சம்பவத்தை பற்றி தான் நாங்கள் இதில் கலந்துரையாட போகிறோம். அது சம்பந்தமான விழிப்புணர்வு தான் வழங்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பதினாலு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய குடும்பத்தில் வந்து மூன்றாவது பிள்ளையாக வந்து இருக்கிறாவ. அவள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறையில் வந்து பெரிய நிலாவணை என்று சொல்லப்படுற பெரிய நிலாவணை என்று சொல்லப்படுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வந்து ஒரு பாடசாலையில் வந்து படித்து கொண்டு வராவா. குறித்த சிறுமி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நாட்களாக வந்து அவருடைய தந்தையால் வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு வந்து உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்க இந்த விடயம் வந்து அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து தெரிய வரையில. ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து அந்த பிள்ளை தன்னுடைய தந்தை வந்து சில விஷயங்கள் வந்து பிள்ளைகளால் சொல்ல முடியாமல் கூட இருக்கும். என்னென்னு சொன்னால் இப்படியான விஷயத்தை என்னோட அம்மாட்ட சொல்கிறது, பேரண்ட்ஸ் த அக்காட்ட சொல்கிறன்ற ஒரு விஷயம் மட்டும் இருந்திருக்கும். அப்போ அந்த பிள்ளையும் வந்து கனகாலமாக சொல்லல. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு வந்து அந்த பிள்ளையினூடாக வந்து அந்த தாய்க்கு வந்து இந்த விஷயம் தெரியப்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னால் தன்னுடைய கணவரால் வந்து தன்னுடைய பிள்ளை வந்து இப்படி பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குற விஷயம் வந்து அப்போ எந்த ஒரு தாயுமே வந்து தன்னுடைய பிள்ளை வந்து இப்படி ஒரு நிலைமை, அதுவும் தன்னுடைய கணவரால் என்று சொல்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும். அப்புறம் உடனடியாக வந்து அவள் பெரிய நிலாவணை பகுதியில் இருக்கிற காவல்துறை காவல்துறையிடம் வந்து இந்த விஷயத்தை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தந்தை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ கைது செய்யப்பட்டு இப்போ அவர் வந்து விளக்கமறியலில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறார். குறி குறித்த நபர் தொடர்பாக வந்து அவருடைய மனைவியை போய் கம்ப்ளைண்ட் வந்து வழங்கியிருக்கிறார். ஸோ இது சம்பந்தமாக வந்து இப்போ சிறுவர் பெண்கள் பாதுகாப்பு பிரிவு வந்து இவர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடல் தொழிலில் ஈடுபடுற ஒரு கணவராக வந்து இருந்திருக்கிறார். அவ அவருடைய அந்த பிள்ளையினுடைய அம்மா வந்து ஒரு நெசவு தொழிலில் வந்து ஈடுபடுற ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு சராசரி ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்திருக்கிறார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தந்தையாலேயே வந்து தன்னுடைய மகள் வந்து இப்படி இதாக்கப்படுறது வந்து மிக மிக அரிதான ஒரு விஷயம். எந்த ஒரு தந்தையுமே வந்து இப்படி செய்ய மாட்டணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான செயல்களில் ஈடுபடுறவர்கள் வந்து ஒரு மிருகம் என்று தான் நாங்கள் எங்களுடைய சேனலூடாக வந்து சொல்லணும். இவர்களுக்கு வந்து உச்சபட்ச தண்டனையை வழங்க வேணும். அதாவது நிரூபிக்கப்பட்ட கட்டாயம் நிரூபிக்கப்பட வேணும்னு சொன்னால் வேறு ஒரு நபர்கள் மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டால் கூட நாங்கள் அதை சம்டைம் இந்த வழக்கு ஒருவேளை பொய்யா இருக்கலாம்னு சொல்லி நாங்கள் கருதலாம். ஆனால் வந்து அவருடைய மனைவியாலேயே போய் இந்த குறித்த விடயம் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னால் அது சட்டத்தில் வந்து தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு முதல் நாங்கள் எதையுமே சொல்ல முடியாது. இருந்தாலும் எங்களுடைய கணிப்பின்படி அது உண்மையாக இருக்கலாம். அப்படி உண்மையாக இருந்தால் வந்து அவருக்கு நிச்சயமாக வந்து அதிகபட்ச படியான தண்டனையை வந்து அவருக்கு வழங்கணுன்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கும். இந்த வீடியோ வந்து யாராவது சின்ன பிள்ளைகள் நீங்கள் யாரும் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டிய விஷயந்தான். உங்களோட அப்பாவாக இருக்கலாம், உங்களோட அண்ணாவாக இருக்கலாம், சாரி சித்தப்பாவாக இருக்கலாம், யாராவுமே இருக்கலாம். ஸோ அவங்களெல்லாம் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் பாசம்ன்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்குது தான். நானும் ஒரு குழந்தைக்கு தந்தையாக தான் இருக்கிறேன். அப்போ எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் ஒரு சின்ன பிள்ளையாக நீங்கள் இருந்தாலும் சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் பேரண்ட்ஸ் மேலே வந்து சொல்லியும் வளர்க்கணும். ஒரு அண்ணனாக இருக்கலாம், ஒரு சித்தப்பாவாக இருக்கலாம், ஒரு அப்பாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் வந்து அவர்களுடைய தொடுறது இந்த தன்மை என்ற வித்தியாசத்தை வந்து நாங்கள் எப்பயுமே அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். என்னென்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் சிறு வயதில் வந்து உங்களை வந்து ஒரு பாசமாக ஒருத்தர் தொடுறதுக்கும் ஒருத்தர் வந்து வேறு எண்ணத்தோடு வந்து தொடுறதுக்குமான அந்த தொடுகையினுடைய பார் கண் பார்வைக்கோ அல்லது உணர்ச்சி ரீதியாகவோ வந்து எங்களுக்கு அது ஒரு வித்தியாசம் தெரியும் அந்த தொடுகை ரீதியாக. அப்போ அதை வந்து நாங்கள் எங்களுடைய வளர்ந்து வரும் இப்படியான சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சிறு வயதிலிருந்தே அதை சொல்லி கொடுத்து கொண்டு வரணும். அப்போ தான் எங்களுடைய பிள்ளைகளை வந்து நாங்களும் பாதுகாத்துக் கொள்ளலாம், எங்களுடைய குழந்தைகளை வந்து நாங்களும் கவனமாக வந்து வளர்க்கலாம். ஏன்னு சொன்னால் இந்த காலத்தில் வந்து இப்போ முந்தியாங்காலங்களில் வந்து எங்கே பாலியல் துஷ்பிரயோகங்கள் நடக்குதுன்றதை நாங்கள் கேள்விப்படுறது குறைவு, இடப்பெயர்வுக்கு முதலெல்லாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதெல்லாம் தாண்டி போய் இப்போ தந்தையாலேயே வந்து ஒரு மகள் வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்கிற அளவுக்கு வந்து வந்துட்டுது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சில விடயங்கள் நாங்கள் இதுக்கு முதல் நியூஸ் போட்டிருக்கோம். அவருடைய என்னென்னு சொன்னால் தந்தையால் வந்து குழந்தை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டதுன்னு சொல்லி இப்போ அதை பார்க்க வந்து கோவத்தில் போயிட்டு நாங்கள் உள்ள எடுத்து பார்த்தா அதில் இருக்கும் அவருடைய சிறிய தந்தையாக அந்த மனைவி வந்து ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு அவருடாக வந்தால் அப்படி அப்படியான விஷயங்களை தான் பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் இதில் பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய சொந்த பிள்ளையை வந்து ஒரு பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்குற ஒரு நிலைமை ஒன்று வந்து வந்திருக்குது. இதுக்கெல்லாம் வந்து மிக முக்கியமான காரணமாக நான் கருதுறது வந்து இந்த போதைப் பொருட்களால் தான். பிள்ளையார், மனைவியார், தங்கச்சியார், அண்ணாயார்ன்னு சொல்லி தெரியாத நிலைமைக்கு வந்து நாங்கள்லாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஸோ இதுலேருந்து சொல்ல வர விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்தங்களை வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் அந்த ஒருவர் வந்து என்ன நோக்கத்தோடு வந்து தொடுறாருன்றதை வந்து நாங்கள் கட்டாயம் எங்களோட பிள்ளைகளுக்கு குழந்தைகள்லேருந்தே சொல்லி கொடுத்து வளர்க்கணும். சிறுவர்களும் வந்து இப்படி நீங்கள் பாலியல் ரீதியாக வந்து ஏதாவது துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னால் இதை யார்கிட்டையும் சொல்ல நீங்கள் பயப்பட பயப்படலாம். சம்டைம் உங்களை இது மிரட்டி வச்சிருக்கலாம். ஸோ நீங்கள் அதுலேருந்து வாங்க, அதால் உங்களுக்கு மன உளைச்சல் வரும், பயம் வரும், இதை சொல்லக்கூடாதுலாம் யோசிப்பீங்க. இப்படியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக வந்து உங்களுடைய பெற்றோர்கிட்ட வந்து நீங்கள் அதை சொல்லணும். அப்படி உங்களோட பெற்றோர்கிட்ட சொல்லக்கூட உங்களுக்கு இதாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு உங்களுக்கு பாடசாலையில் வந்து கல்வி கற்கிற ஒரு ஆசிரியர் இருப்பார், உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு பெண் ஆசிரியராக இருப்பார். அவாட்ட போயிட்டு உங்களோட விஷயங்களெல்லாம் சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இருக்குது. இதுகளை நச்சு பயந்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் அழிச்சிடக்கூடாது. அப்போ நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுருக்காம வந்து இந்த விஷயங்களை வந்து உங்கள்ட்ட யாருக்கு யாரில் இனியில்லைன்ற நம்பிக்கை இருக்குதோ அவர்களிடம் வந்து இந்த விஷயங்களை வந்து சொல்லிக்கொள்ளுங்க.
மற்ற சொந்தங்களை வந்து நான் உங்களுக்கு கீழே வந்து என்னுடைய சேனலுக்கு கீழே வந்து ஒரு லிங்க் ஒன்று போட்டு வரேன்னு பாருங்க. எங்களுடைய தமிழர் பகுதியான மன்னாரில் வந்து டொல்ஃபின்கள் வந்து விளையாடுறது வந்து மிகவும் அழகாக இருக்குது. அதை வந்து நானும் ஒரு இந்தியன் சேனலில் போட்டது தான் பார்த்தேன் நான். ஸோ அது ஒரு நல்ல வீடியோ, அது நாங்கள்லாம் பார்க்க வேண்டிய வீடியோ. என்னென்னு சொன்னால் இப்படி இது வரைக்கும் வந்து எங்கேயுமே நடந்ததில்லை இலங்கையில் வந்து. அதுவும் மன்னாரில் வந்து கரை ஒதுங்கி இருக்குது நிறைய திமிங்கலம், சாரி டொல்ஃபின்கள் வந்து அதில் வந்து எங்களுடைய சிறுவர்கள் எல்லாம் விளையாடி அதை பாருங்க, அதை தூக்கியெல்லாம் சேர்க்க வந்து பார்க்க ஆசையாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த மீனவர்கள் வந்து சில பேர் என்ன சொன்னால் டொல்ஃபின் வந்துட்டு பெரிய மீன் வந்துட்டு அதை கொண்டு விற்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்களா. ஆனால் எங்களுடைய அந்த மீனவர்களாக இருக்கட்டும் சிறுவர்களாக இருக்கட்டும் மனித நேயத்தோடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த மீனோட அணுகின முறை, வெளியில் கரை ஒதுங்கப்பட்ட ஒரு டொல்ஃபின் அவருடைய கூட்டத்தோடு வந்து செல்ல முடியாமல் இருக்க அதை தூக்கி கொண்டு போய் அந்த கூட்டத்தோடு சேர்த்து வைக்கிற எங்களுடைய அந்த சிறுவர்கள் மீனவர்களுடைய செயற்பாடுகள் வந்து பெரிய ஒரு சந்தோஷம் அளிக்கிற ஒரு செய்தியாக இருக்குது. இப்போ நீங்கள் அதை கட்டாயம் பார்க்கணும்னு சொல்லி நானும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.